வணக்கம். 1/3/2025 அமரர் கோபாலசிங்கம் வரதசிரோன்மணி அவர்களின் திதியை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு கனடா நாட்டில் வசிக்கும் அவரினது மச்சாள் திருமதி விஜயரட்னம் ரஞ்சனாதேவி அவர்கள் 25,000 ரூபா அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். உறவுகள் தொலைந்து போகலாம், ஆனால் நினைவுகள் எந்நாளும் தொலைந்து போவது இல்லை. உன் நினைவுகள் என் நெஞ்சில் நீளும் தூரம் இந்த மண்ணில் நான் வாழும் காலம். அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது. மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை. நன்றி. Mathagal media வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
என் அம்மா எனக்காய் செய்தவற்றை அந்நிய மண்ணில் வாழ்ந்தாலும் என் அம்மா எனக்காய் செய்தவற்றை அந்நிய மண்ணில் வாழ்ந்தாலும் என் அம்மா எனக்காய் செய்தவரும் என் அம்மா எனக்காய் செய்தவற்றை என் நினைவோடு சுமக்கிறேன், அதை என்றும் நினைத்து வாழ்ந்திடுவேன்.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நித்தம் என்னை காத்தவளே, உன் நினைவை சுமந்தே வாழுகிறேன்.
நன்றி.
10 மாதம் என்னை